Audio Jungle. Audio Jungle.
Birthday அன்றைக்கி பார்த்திங்கன்னா லன்ச் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்யலான்னு சொல்லிட்டு இது வந்து சீரக சம்பா அரிசி, அதுக்கப்புறம் நார்மல் ரைஸு, மசால் வடைக்கு, அதுக்கப்புறம் வந்து உளுந்து வடை. மசால் வடை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து வெஜ்ஜு கொஞ்சம், அப்புறம் நான்வெஜ் கொஞ்சம் செய்யலாம்னு சொல்லி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வதக்கி விட்ட சாம்பார் வந்து ரொம்ப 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 பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ அது ஃபஸ்ட்டு பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஸ்டவ் வச்சாச்சு. ஓகே, இப்போ ஸ்டாண்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வீடியோவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கிரே சிக்கன் கிரேவி பண்ணேன். அது செட்டிநாடு ஸ்டைலில் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். பட் வந்து நார்மலாக அரைச்சிட்டு இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன் கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய், இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடணும். ஃபஸ்ட்டு வதங்கிடுச்சு. நம்ம வந்து தக்காளி ஒரு ஆஃப் தக்காளி தக்காளி மட்டும் போட்டுக்கலாம். இதில் இந்த பவுடர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம், போதும். இப்போ சிம்லேயே வச்சுருக்கேன். நல்லா இப்படி வதக்கிட்டு லைட்டாக அந்த மசாலோட பச்சை வாசனை போனோன்னா பருப்பு இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி எல்லாமே ஊற்றி நல்லா பாயில்டு ஆகிட்டு உப்பு எல்லாமே போட்டுட்டேன். ஓகே, சாம்பார் ரெடி ஆகிட்டு. சாம்பார் ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணி தாளிச்சிடலாம். நிமிஷம் ஆ சொல்லு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோல் மசாலா, இந்த மசாலாவில் வந்து கல்பாசி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ அது வந்து தீஞ்சு போகாத அளவுக்கு டக்குன்னு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். கடாய் நல்லா நல்லா போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா மல்லி ஆட் பண்ணிக்கிறேன், வரமல்லி.
எதுவுமே தீஞ்சு போகாத அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ வந்து அப்படியே எடுத்துடலாம், ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகு, அப்புறம் ஜீரகம், தேங்காய் துருவிட்டு இந்த தேங்காயை வந்து நம்ம நல்லா ரோஸ்ட் ஆக்கி எடுக்கணும். இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். அந்த டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காஷ்மீர் மிளகாயும் சாதாரண மிளகாயும் போட்டிருக்கேன். காஷ்மீர் மிளகாய் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ரெட் கலர் கொடுக்கும். அதனால் காரமும் நம்மளுக்கு இதுதான். அப்புறம் கிரேவி செய்யும்போது கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வறுத்தெடுத்தாச்சு. கம கம கமன்னு மணக்குது. யாருனோன்னு அரைச்சிடலாம். இப்போ கடாய் வச்சுட்டு நம்ம வந்து சிக்கன் கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது இதில் பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக, ரொம்ப கம்மியாக தான் நான் செய்ய போகிறேன். அதனால் அப்புறம் வந்து ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, இப்போ வந்து கல்பாசி கொஞ்சம் உண்டு. இப்போ இது ஃப்ரை ஆகிட்டே இருக்கு. நல்லா ரோஸ்ட் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். ஹோம்மேடு தான், நானே பண்ணது வீட்டில். அது வந்து சும்மா கொஞ்சமாக, நீங்கள் இது இல்லை அப்படின்னா தக்காளியே நீங்கள் போடலாம். சும்மா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் சேர்த்துடலாம். ஒரு நூ நூற்றம்பது கிராம் சிக்கன் வந்து இதில் சேர்த்துக்கிறேன் நான். மஞ்சத்தூள்லாம் போடக்கூடாது. ஏன் அப்படின்னா செட்டிநாடு சிக்கனோட அந்த டெக்ஸ்சர் கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌனிஸாக தான் இருக்கும். அப்போ தான் வந்து அது அந்த தேங்காயோட கேரமலைஸ் ஆகி ஆனியனும் கேரமலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். மஞ்சத்தூள்லாம் போட்டோன்னா நார்மலாக செய்யக்கூடிய கோழி குழம்பு மாதிரி ஆயிரும். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிக்கன் வந்து லிக்யூட் ஆகும். சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலா, ஸ்பெஷல் மசாலாவை நம்ம இதில் சேர்த்துடலாம். இவ்வளோ ஃபைனாக இருக்கணும். ஓகே, இப்போ எல்லாம் சேர்த்துட்டு காட்டுறேன். இப்போ தண்ணி விட்டு எல்லாமே விட்டாச்சு. இப்போது ஃபுல் டிஷ்க்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஓ அந்த சைடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செட்டிநாடு கிரேவி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. இதில் வந்து பிரியாணி செய்யலான்னு சொல்லி ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ பிரியாணிக்கு முதல்ல பிரியாணி லீஃப், ஏலக்காய் ஒரு ரெண்டு, பட்டை, பால் மிளகு, கொஞ்சோண்டு கல்பாசி, சோம்பு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ரை ஆகணும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா நூல் மாதிரி வேகணும், அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். சிக்கனும் போட்டாச்சு. சிக்கன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடணும். அந்த சிக்கனோட பச்சை வாசனை போய் மேலே லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிடணும் இதை. இப்போ வந்து நம்மளோட ஸ்பெஷல் பிரியாணி மசாலா இதை அதில் போட்டுக்கலாம். அளவாக தண்ணி வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். தேவையான அளவு ஃபுல் உப்பும் நம்ம வந்து போட்டுடலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது, போட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்ச சீரக சம்பா ரைஸை சேர்த்துடலாம். சமையலும் முடிஞ்சிட்டு என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். மசால் வடை, அதுக்கப்புறம் வந்து உளுந்த வடை, அதுக்கப்புறம் இது வந்து பாசிப்பருப்பு சேமியா பாயாசம், அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சேனைக்கிழங்கு ஃப்ரை, அப்புறம் இது தயிர் வெங்காயம், அப்புறம் இது ரசம், இது வந்து நம்மளோட செட்டிநாடு கிரேவி. கலரே எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குதுல்ல செட்டிநாடு கிரேவி. அப்புறம் இது வந்து நெய் பருப்பு, அப்புறம் இது கேரட் பீன்ஸ் பொரியல், இது வந்து கத்திரிக்காய் கிரேவி. இதில் ஒயிட் ரைஸ் இருக்குது, இதில் இதில் வந்து பிரியாணி இருக்குது, இங்கே இதில் வந்து சாம்பார் வச்சுருக்கிறேன். நம்மளோட பர்த்டே ஸ்பெஷல் லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. தலப்பாக்கட்டு சிக்கன் பிரியாணி, நெய் பருப்பு சாம்பார், அப்புறம் வந்து பாசிப்பருப்பு பாயாசம், பொரியல், எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி, ரசம், ரைத்தா, அப்புறம் டூ டைப் ஆஃப் வடை, அப்புறம் செட்டிநாடு சிக்கன் அண்டு சேனை கிழங்கு வறுவல்.